ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to LUSCIOUS. இன்றைக்கி ரெண்டு விதமான டிஃபன் சாம்பார் தான் செய்ய போகிறோம். கொஞ்சமாக பருப்பை யூஸ் பண்ணிவிட்டு நல்ல ஒரு டேஸ்ட்டாக ஒரு டிஃபன் சாம்பார் ஐயர்கடையில் செய்வாங்க, அந்த மாதிரி ஒரு சாம்பாரும், கொஞ்சம் கூட பருப்பை யூஸ் பண்ணாமல் ஒரு சாம்பாரும் தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த ரெண்டு சாம்பாரும் 10 to 15 மினிட்ஸில் டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம். இது இட்லி, தோசை, பொங்கலோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பருப்பே இல்லாமல் இட்லி கடையில் செய்யக்கூடிய டிஃபன் சாம்பார் குயிக் அண்ட் ஈஸியாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் 2 வெங்காயம், 3 தக்காளி பழத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். 10 பூண்டு பல்லு, 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், 2 கெட்டியான பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். தனி மிளகாய் தூள், தனியா பவுடர், சாம்பார் தூள் தேவைக்கேற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவைக்கேற்ப தண்ணி ஆட் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வெந்து வந்திருக்கும். ஒரு மேஷரால் தக்காளி வெங்காயம் கொஞ்சம் கூட தெரியாத அளவுக்கு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஃப்ரையிங் பேனில் 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு, ஜீரகம், 1/4 டேபிள் ஸ்பூன் குறைவாக வெந்தயம் ஆட் பண்ணி தாளித்த பிறகு நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்க தக்காளி வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு தேவைக்கேற்ப உப்பு, தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கொதித்து வர அந்த நேரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவில் தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் கொதிக்க வச்ச பிறகு ஒரு கைப்பிடி அளவு தாராளமாகவே நீங்கள் கொத்தமல்லி கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். சிறிதளவு பெருங்காயத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் வெல்லத்தை நுணுக்கி ஆட் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு சுவையான இட்லி கடை டிஃபன் சாம்பார் பருப்பே இல்லாமல் ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.
3 இட்லிக்கு 2 கப் சாம்பார் ஊற்றினாலும் பத்தாது, அந்தளவுக்கு நல்ல ஒரு டேஸ்டான ஐயர் கடை டிஃபன் சாம்பார் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். குக்கரில் 10 பூண்டு பல்லு, ஒரு வெங்காயம், 3 தக்காளி பழத்தை பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். பெரிய சைஸ் மஞ்சள் கலர் பூசணிக்காவை தோலை நீக்கிட்டு கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். 50 கிராம் துவரம் பருப்பை வேக வச்சுட்டு ஆட் பண்ணுறேன். நீங்கள் துவரம் பருப்பை டைரெக்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம். தேவைக்கேற்ப தண்ணி, கொஞ்சம் பெரிய அளவில் கெட்டியான பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். தேவைக்கேற்ப மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள், தனியா பவுடர், சாம்பார் தூள் ஆட் பண்ணி 2 விசில் விட்டு எடுத்த பிறகு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் தேவைக்கேற்ப ஆயிலில் கடுகு, உளுந்து, ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயம், 2 வரமிளகாய், ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை தாளித்த பிறகு 10 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா வதக்கின பிறகு நம்ம சாம்பாரில் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்குவோம். தேவைக்கேற்ப உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் வெந்தய தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். 4 டேபிள் ஸ்பூன் கெட்டியான புளிக்கரைசல் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, 1 டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டு எடுத்தால் நம்மளுக்கு சுவையான ஐயர் கடை இட்லி சாம்பார் ரெடி. இதுக்கு வந்து பெருங்காயம் கொஞ்சம் அதிக அளவில் ஆட் பண்ணால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.